பொதுவாக நம்ம ஒரு வசனத்தை படிக்கும்போது எப்படி படிக்கணும் அப்படின்னா, அந்த கான்டெக்ஸ்ட்னு ஒன்று சொல்கிறாங்க, அதன்படி படித்தா தான் புரியும். மேல் கீழ் வசனங்களை படித்தாவே ஓரளவுக்கு புரியும். அல்லது அந்த அதிகாரத்தை முழுசாக படித்தாவே அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்குது, அந்த அதிகாரம் ஆக்சுவலி என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அது மூலமாக புரிஞ்சு கொள்ள முடியும். அந்த அளவில் தான் ஆண்டவர் நமக்கு பைபிளை கொடுத்துருக்கிறார், புரிந்து கொள்கிற வகையில் தான். ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஸோ இந்த ஒரு வார்த்தையை வைத்து இந்த வசனத்தை வச்சு எப்படி விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு அந்நிய பாஷைன்னு ஒன்று பேசுகிறாங்கல்ல, நாங்கள் வந்து ரகசியத்தை பேசிகிட்டு இருக்கிறோம், அதெல்லாம் உங்களுக்கு புரியாது அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. சரி, ஓகே, எங்களுக்கு புரிய தேவையில்ல, உங்களுக்கு புரியுதா? ரகசியம் பேசுகிறீங்கல்ல, உங்களுக்கு புரியுதான்னு கேட்டால் அவங்களுக்கும் தெரியாது என்னன்னு, ஏதோ ஒன்று உளருவாங்க, அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ ரகசியத்தை பேசுகிறவங்களுக்கு தெரியணும்ல என்ன ரகசியத்தை பேசுகிறாங்க அப்படின்னு. அவங்கள அவங்களுக்கும் அந்த ரகசியங்கிறது என்னன்னு தெரியாது. சரி, அப்போது வேற என்ன அவங்க விளக்கம் கொடுப்பாங்க அப்படின்னாக்கா, நாங்கள் தேவனிடத்துல ரகசியத்தை ஆவியானவர் எங்கள் மூலமாக பேசிட்டு இருக்காரு அப்படிம்பாங்க. உங்கள் வாயை அசைச்சு அவர் ஏன் பேசணும் ஃபஸ்ட்டு? இது இது அடுத்த கேள்வி. உங்கள் வாயை அசைச்சு ஏன் பேசணும் ரகசியத்தை? அவராக பேசிட்டு போகிறாரு, உங்கள் வாயை அசைச்சு ஏன் பேசணும்? அதில் என்ன நோக்கம் இருக்குது? சரி, இன்னொரு மூட நம்பிக்கையான ஒரு பதில் சொல்லுவாங்க. என்னென்னா, தமிழில் பேசினா பிசாசு கேட்டுருவான். அப்போ அப்படி பார்த்தா அவன் பரலோகத்துலேருந்து ஒரு காலத்தில் இருந்தான், அப்போ அதை கேட்க மாட்டானா? ஏன்னா பரலோக பாஷைன்னு சொல்கிறாங்க. இது ஒரு மூட நம்பிக்கையாக சொல்கிறது. அப்போ ஆண்டவருக்கு அந்தளவுக்கு வல்லமை இல்லையா? தமிழில் கேட்டால் ஐயோ கஷ்டம்பா. அப்படி என்ன ரகசியத்தை நீங்கள் பேச முடியும்? முதலாவது நீங்கள் தேவனுக்கு என்ன ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க முடியும்? அவருக்கு என்ன ரகசியத்தை சொல்லிக் கொடுக்க முடியும்? இது அடுத்த கேள்வி. என்ன ரகசியத்தை நாம் ஆண்டவருக்கு சொல்லித்தர முடியும்? அவருக்கு தெரியாதது என்ன இருக்கு? அதான் கொஞ்சம் லாஜிக்காக திங்க் பண்ணாவே இந்த வசனம் புரிய ஆரம்பிக்கும். அப்போ இங்கே இந்த வசனத்தில் என்ன போட்டிருக்குதுன்னா, அந்நிய பாஷையில் பேசுகிறோம் ஆவினாலே ரகசியங்களை பேசினாலும். அப்போ அது ஏன்ப்பா அது அப்படி போட்டிருக்குது அப்படின்னு கேட்பாங்க. பைபிளில் ரகசியங்கள்னு ஒரு சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆம், லூக்காவில் இருக்குது, மார்க்கில் இருக்குது. அதாவது உதைக்கிறவன் விதைக்கிறவன் உவமை இருக்குல்ல, அந்த உவமையை குறித்து ஆண்டவர் உவமையாக சொல்லிட்டு வந்துடுவார். அப்போ வந்து ஆண்டவர் ஏன் இது என்ன அர்த்தம்னு கேட்கும்போது, இது வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படுத்தப்படுது, ஆனால் வந்து அவங்க வந்து மனம் திரும்பாதபடிக்கு, அதாவது மற்றவர்கள் மனம் திரும்பாதபடிக்கு அவங்களுக்கு வந்து ரகசியமாய் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வேத வாக்கியங்கள்ல நிறைய ரகசியம் இருக்குது.
அதுலயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய ரகசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மறைக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் வெளி வெளியரங்கமாக்கப்பட்டுச்சு. என்னது? கிறிஸ்துவின் வருகைக்கு அப்புறம் இயேசு கிறிஸ்து வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து தேவன்னா இஸ்ரவேலர்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரக நிறைய காரியங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து பரலோகத்துக்கு போற போவதற்கான வாய்ப்பு வந்து எல்லாத்துக்குமே சரிசமமா இருக்கு. அப்ப அதுல என்ன ரகசியம் இருக்கு? கிறிஸ்து பாடுபட்டு மரித்ததுனால இனி நமக்கு பாவம் இல்லை, சாபம் இல்லைங்கிறது தான் அந்த ரகசியம். அவன் அவரை ஏற்றுக்கொள்ளவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அதுதான் அந்த ரகசியம். நம்ம பிள்ளைகளாகிறதுக்கு ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. எங்கேயாவது நடந்து போக தேவையில்ல, வேளாங்கண்ணிக்கு நடந்து போக தேவையில்ல, அல்லது மலை மலையாக ஏறி போக தேவையில்ல, நெருப்புல இறங்கி ஓட தேவையில்ல, அல்லது நாற்பது நாள் சோறு திங்காம இருக்க தேவையில்ல, அல்லது ஆறு மணி நேரம் முழங்கால் யுத்தம், இது எதுவுமே தேவையில்ல. கடவுளுக்கு பிள்ளைகளாகும்னா அவரை ஏற்றுக்கொண்டவர், இயேசு கிறிஸ்துவை முழு மனசா ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகள். அப்பையிலிருந்தே அவருடைய ஜெபங்கள் வந்து எல்லாமே தேவன் கவனிக்க ஆரம்பிக்கிறார். அவருடைய அவர் பிள்ளைகளா பார்க்கிறார். இதுதான் அந்த ரகசியம். ஆனா இவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, நாங்க ஏதோ ரகசியத்தை பேசிட்டு இருக்கிறோம்னு நினைச்சிட்டு, ஏன்னா சொல்லிக் கொடுத்தவங்க அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்குறாங்க, நீங்க ரகசியத்தை பேசுறீங்க பேசுறீங்க அப்படின்னு. அப்போ இங்க இருக்குது, ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசின ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறது ஒருவனும் அறியாதபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அர்த்தம்? இங்க ஆவியினால பேசுறவன் ரகசியங்களை பேசுகிறான் இல்லை, அப்படி வசனம் கிடையாது. ஆவியினாலே அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும், பேசினா கூட, பேசுறான்னு சொல்ல, ரகசியங்களையே பேசினா என்ன ரகசியம்? இந்த மாதிரியான சுவிசேஷங்களை போய் தமிழ் ஆளுங்க இருக்கிற இடத்துல போய், நீ இங்கிலீஷ்லயே போய், அல்லது அரபிய அரபிக் லாங்குவேஜ்லயோ அல்லது எபிரேய மொழி ஏதோ ஒரு மொழியில போய் நீ இயேசு கிறிஸ்துவ குறித்து எப்பேற்பட்ட ரகசியங்களை, தேவனை குறித்த ரகசியங்களை நீ பேசினாலும் அது பிரயோஜனம் கிடையாது. அதனாலதான் முதலாவது அந்த அந்த வசனம் ஆரம்பிக்கும் போது ஏனெனில் ஆரம்பிக்கும். ஏன்னா நீங்க வந்து இதை விரும்பாதீங்க, ரகசிய அந்த அந்நிய பாஷையை விரும்பாதீங்கிறதுக்கு தான் அந்த அந்த விஷயம் என்னன்னா, இந்த அதிகாரம் ஃபுல்லாவே அந்நிய பாஷைங்கிறது விரும்பாதீங்க, தேவையில்ல, கொஞ்சம் கண்ட்ரோல்டா இருங்க, தீர்க்க தரிசனம் சொல்றதை விரும்புங்க அப்படிங்கிறது தான் அந்த அந்த அதிகாரம் ஃபுல்லாவே சொல்றது. அப்ப நீங்க போய் எப்பேற்பட்ட ரகசியங்களை வந்து ஆண்டவரை அறியாத ஒரு இடத்துல சொன்னாலும் அது பிரயோஜனப்படாது.
அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய அர்த்தம். அப்போ தேவனிடத்தில் பேசுகிறான்னு வருது, அது என்னன்னா, நான் போய் இப்போ தமிழ் ஆளுங்க இருக்கிற இடத்துல தெலுங்குல அல்லது ஹிந்தியில, தமிழ் மட்டும் தான் தெரியும், ஹிந்தியில நல்லா பேசுறேன், ஒரு மணி நேரம் ஆண்டவரை பத்தி பேசுறேன். அப்ப ஏதாவது பிரயோஜனம் உண்டா? அங்க கேட்கறவனுக்கு கிடையாது. அப்ப நான் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்? அது யாருக்கு மட்டும்தான் புரியும்னு சொல்ல வராரு. அவன் தேவனிடத்துல பேசுறான், தேவனுக்கு மட்டும்தான் புரியும் அது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதனால புரிஞ்ச பாஷையில பேசுங்க. அதுதான் பின்னாடி வர எதுல சொல்லுவாரு, நான் ப அந்நிய பாஷையில பதினாயிரம் வார்த்தைகளை பேசுறதை காட்டிலும் அஞ்சு வார்த்தையை கருத்தா பேசி ஒருத்தவனுக்கு உணர்த்துறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவார். ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தினுடைய அர்த்தம் புரியாம இவங்க பேசுற காரியங்கள்லாம் என்னன்னா, நாங்க ரகசியம் பேசுறோம். அதான் முதல்ல ரகசியம்னா நீங்க சொல்லுங்க. ரகசியம் தெரியாது, என்ன ரகசியம் தெரியாது உங்களுக்கே, பேசுற உங்களுக்கே தெரியாது. ஆனா ஒரு ரகசியம் இருக்கு. அந்த ரகசியம்தான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டாருங்கிற ரகசியம். அதை சொல்றதுக்கு தான் தேவன் எல்லாரையும் அழைத்திருக்கிறார். நம்ம ரூமுக்குள்ள உட்காந்துக்கிட்டு இல்லை சபைக்குள்ள போய் உட்காந்து பே பேசிக்கிட்டு அந்த ரகசியத்தை போய் எந்த லாங்குவேஜ்ல பேசினா என்ன பிரயோஜனம் இருக்கா? இல்லை. அதுதான் இங்க இந்த ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும், பேசுகிறான் அல்ல, ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும். வார்த்தையை கரெக்டாக கவனிக்கணும். மற்றவங்களுக்கு புரியலன்னா அது பிரயோஜனம் இல்லை. அவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறான்? தேவனுக்கே ரகசியத்தை சொல்லிட்டு இருக்கிறான் தான் அர்த்தம். தேவனுக்கு நம்ம ரகசியத்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நீங்க ஆனால் பல பேர் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே நீர் பிறந்தீர், நீர் வளர்ந்தீர், அது தேவையில்லாது. அதை போய் மற்றவனுக்கு சொல்லணும், அதுதான் தேவையுள்ளது.